தைப்பொங்கல் பண்டிகைக்கு பொங்கல் பரிசுதொகுப்புடன் ஒரு மண்பானை, மண்அடுப்பும் வழங்க வேண்டும். மழைக்கால பராமரிப்பு உதவித்தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி மண்பாண்ட தொழிலாளர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று மாவட்ட ஆட்சியரின் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் தலைமை வகித்து மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருந்த பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றார். அப்போது தமிழ்நாடு மண்பாண்ட தொழிலாளர்கள் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் குமார், மாவட்ட தலைவர் மாரிமுத்து ஆகியோர் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்த அச்சங்கத்தினர் தைப்பொங்கல் பண்டிகையின் போது தமிழக அரசு வழங்கிடும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஒரு மண்பானையும் மண் அடுப்பும் வழங்க வேண்டும். மழைக்கால பராமரிப்பு உதவித்தொகை 5000 ரூபாய் என உள்ளதை 10,000 ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும். மண்பாண்ட தொழிலாளர்கள் நல வாரியத்தில் இந்நாள் வரை பதிவு செய்யப்பட்ட அனைத்து தொழிலாளர்கள் குடும்பத்திற்கும் நிவாரணம் வழங்க வேண்டும். மண்பாண்ட கலை அழிந்து விடாமல் பாதுகாக்க பள்ளி புத்தகத்தில் தனி பாடப்பிரிவை அளிக்க வேண்டும். மாவட்டந்தோறும் தொழிற்கூடம் அமைத்து மண் பொம்மை மற்றும் மண்பாண்ட கலைகள் பற்றி பயிற்சி அளிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர்.
உங்கள் பேர் சொல்லி சொல்லுங்க.
கே. மாரிமுத்து, மாவட்ட தலைவர், தமிழ்நாடு மண்பாண்ட தொழிலாளர் அமைப்பு சாரா தொழிற்சங்கம், மயிலாடுதுறை மாவட்டம். தமிழகத்தில் இருக்கின்ற திராவிட முதல்வர் மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு மண்பாண்ட தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக பணிவான வேண்டுகோள். தமிழகத்தில் நலிந்து வருகின்ற மண்பாண்ட தொழிலை பாதுகாக்கும் விதமாக தமிழகத்தில் வழங்கப்படுகின்ற பொங்கல் தொகுப்புடன் மண்பானையும் மண்பானை அடுப்பும் சேர்த்து வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, இந்த நலிந்து வருகின்ற தொழிலை மேம்படுத்தும் விதமாக தமிழகம் முழுவதும் மாவட்டந்தோறும் தொழில் பயிற்சி கூடம் அமைத்து அனைத்து இளைஞர்களும் அந்த தொழிலை கற்றுக்கொண்டு மண்பாண்ட கலையை மீட்டெடுக்கும் விதமாக தமிழக அரசு செயல்பட வேண்டும். அதே போல் தமிழகத்தில் உள்ள மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு மழைக்கால நிவாரணமாக 5000 வழங்கி கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு திராவிட முதல்வர் அவர்கள் மறு கணக்கீடு செய்து தமிழகத்தில் 50,000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இருக்கும் நிலையில் ஒரு 8,000 7,000 பேருக்கு தான் இந்த உதவித்தொகை வழங்கப்படுகிறது. அதை மீண்டும் கணக்கெடுத்து உரிய மண்பாண்ட தொழில் நபர்களுக்கு மாதந்தோறும் வருடந்தோறும் வழங்கப்படுகின்ற அந்த நிவாரணத் தொகையை உயர்த்தி 10,000ஆக வழங்க வேண்டும் கேட்டுக்கொள்வதோடு, விடுபட்ட அனைவருக்கும் மீண்டும் கணக்கெடுத்து கழக தலைவர் அவர்கள், மாண்புமிகு திராவிட முதல்வர் அவர்கள் கணக்கீடு செய்து தமிழகத்தில் உள்ள மண்பாண்ட தொழிலாளர்களை நலம் காக்க செய்யுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.